என் மரணத்துடைய நிலைமை நினைத்து பாருங்கள் உங்களுடைய மரணத்துடைய நிலைமை நினைத்து பாருங்கள் கூடிய அந்த நேரம் எம்முடைய உயிர் தொண்டை குழியை அடைக்கக்கூடிய அந்த நேரத்திற்கு முன்னால் உள்ள நிலைமை எம்முடைய பார்வைகள் எல்லாம் குத்தி இருக்கும் நெற்றியெல்லாம் வேர்க்க ஆரம்பித்து விடும் முடிகள் எல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்து விடும் எம்மை சுற்றி எம்முடைய உறவினர்கள் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் எப்படி மரணம் வரும் என்று தெரியாது தனிமையின் அறையில் இருக்கும் பொழுது கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும் போது மரணம் வந்தால் மக்கள் அறிவார்கள் இரண்டு மூன்று நாளுக்கு பிறகுதான் விட்டோம் என்று ஒருவேளை உறவுகள் சூழ்ந்திருக்கலாம் எம்முடைய பிள்ளைகள் சூழ்ந்திருக்கலாம் எம்முடைய பெற்றோர்கள் சூழ்ந்திருக்கலாம் அந்த நிலையில் கண்களுக்கு புலப்படும் மறைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஷைத்தான் அவனுக்கு மிக அருகாமையில் வருவான் நேராக பார்ப்பான் அந்த மனிதன் அவருடைய மகன் அப்துல்லா சொல்லுகிறார் என்னுடைய தந்தை மரண நேரத்தை அடையும் பொழுது அவர் அருகிலே நான் இருந்தேன் அப்போது என்னுடைய தந்தை சில வார்த்தைகளை கூறிக்கொண்டே இருந்தார் நான் கேட்டேன் என் தந்தையே ஏன் இப்படி சொல்கிறீர்கள் இன்னும் முடியவில்லை இன்னும் முடியவில்லை என்று ஏன் கூறுகிறீர்கள் அவர்கள் சொன்னார்கள் என் மகனே இபிலிஸ் எனக்கு அருகாமையில் இருந்து சொல்கிறான் என் கையில் இருந்து நீங்கள் விட்டீர்கள் என்று என்னால் உங்களை எதுவும் செய்ய முடியவில்லை என்று நான் இன்னும் இல்லை இன்னும் இல்லவே இல்லை என் மரணத்துடைய இறுதி நேரம் வரை உன்னிடத்தில் இருந்து நான் என்னை பாதுகாக்க வேண்டும் என் மரணத்துடைய நிலைமை வரை என்னுடைய நான் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி இறுதி கலிமாவாக அவர்களுக்கு அல்லாஹ் செய்தான் மரணமானார்கள் இப்படி ஒரு நிலைமை வரும் அருகாமையில் என்னுடைய உறவுகள் எல்லாம் அருகாமையில் அந்த நிலைமையை பற்றி தான் அல்லாஹுடைய புத்தகம் குரான் சொல்கிறது அந்த சக்கரத்துல் மௌத்துடைய வேதனை அந்த நிலைமை அன்ன கத்தமூத்ஸ் வ அன்ன அல்லாஹ் ஹை யுன் லா யமூத்ஸ் உண்மை எது உண்மை நாம் மரணிப்போம் என்பது உண்மை எம்மை படைத்த இறைவன் மரணிக்க மாட்டான் என்பது உண்மை வல் ஹக் அண்ட் தரா இந்த மௌ சிக்க மலா இ கத்துர் ரஹ்மா அவு மலா இ இந்த இரண்டு கண்களால் அந்த மரணத்துடைய வேளையில் ஒன்று மலாயி ரஹ்மாவை பார்ப்போம் அல்லது மலா அதாபை பார்ப்போம் அது உண்மை

அந்த மறுமையின் அடையாளங்களை உள்ளடக்கி அந்த நேரம் பில் ஹக் அது நடந்தே தீரும் அது வந்தே தீரும் எதை விட்டு நீங்கள் விரண்டு செல்கிறீர்களோ எது உங்களை வந்துவிடக் கூடாது என்பதற்காக உங்களை பாதுகாக்கிறீர்களோ ஓடுகிறீர்களோ அதை நீங்கள் அடைந்தே தீருவீர்கள் எப்படி நோய் வந்தால் மருத்துவ நோக்கி ஓடுகிறோமோ பசி வந்தால் உணவை நோக்கி ஓடுகிறோமோ அது போன்று இந்த நிலைமை வந்தால் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புவார்கள் எங்கே ஓடி மறைய முடியும் இங்கே ஓடி ஓடி எம்மை மறைத்துக் கொள்ள பாதுகாத்துக் கொள்ள முடியும் எந்த மருத்துவர் எம்மை நோயை அந்த நோயை குணப்படுத்த நினைத்தாலும் முடியுமா உறுதியானவர்களே அல்லாஹர் அப்பல் ஆலமினுடைய மார்க்கத்தில் இருப்பவர்களே அல்லது அல்லாவுடைய மார்க்கத்தில் நிலையாக இருக்காதவர்களே பாவம் செய்பவர்களே நன்மை செய்பவர்களே அது விட்டு வைக்காது எந்த மருத்துவரும் அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய நோய் அல்ல அந்த தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் அப்பல் ஆலமின் கூறுகிறான் வக்கீல மன்றாக் துண்டை குளியை உயிர் அடைக்கும் பொழுது அந்த மனிதன் கேட்பான் வக்கீல மன்றாக் இப்னு அப்பாஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் ராக் மையர் கபு கபுரூஹி என் ரூஹை யார் எடுத்து செல்வது வானத்தில் ஒன்று மலாய்கத்து ரஹ்மாவா அல்லது மலாய்கத்து அதாபா கத்தாத்தா ரஹிமகுல்லா சொன்னார்கள் ராக் எனக்கு ஓதி பார்ப்பவர் எனக்கு மருத்துவம் செய்பவர் இந்த நிலையில் யார் என்று கேட்பார் வக்கீலமன் ராக் ஒதன் அன்னகுல் ஃபிராக் குரான் சொல்லுகிறது அவன் அறிந்து கொள்வான் இது யாரும் குணப்படுத்தக்கூடிய நோயல்ல எந்த மருத்துவரும் இந்த நோயை குணப்படுத்தி விட முடியாது ஒதன் அன்னகுல் ஃபிராக் ஒல்தஃப்பதிஸ்ஸா குமிஸ்ஸாக் அவனுடைய கெண்டை கால்கள் கெண்டை காலோடு பிணைந்து கொள்ளும் அவன் அல்லாஹிடத்தில் அழைத்து செல்லப்பட இருக்கிறான் மீட்டப்பட இருக்கிறான் அல்லாஹ் ரப்புலால சான்று கூறுகிறான் அதற்கு பிறகு என்ன தவணை வந்துவிடும் ஆம் அந்த தவணை வந்துவிடும் மருத்துவர் நினைப்பார் இந்த நோயை இப்படி குணப்படுத்த முடியும் என்று ஆனால் முடியாது அது வேற தவடை இவர் ஒரு நீ தவடையை நிர்ணயிப்பார் அல்லாஹ் ஒரு தவடையை நிர்ணயித்திருப்பான் லாயஸ் ஹருன ச அத்தோவலாய சகுதி மூன் அந்த தவணை வந்தால் ஒரு நிமிடம் பிற்படுத்தவும் படாது ஒரு நிமிடம் முற்படுத்தவும் படாது அல்லாஹ் ரபுலால மீன் சொல்கிறான் குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும் ثم تردون الى عالم الغيب والشهاده எந்த மரணத்தை கண்டு நீங்கள் விரண்டு செல்கிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்தித்தே தீரும் அதற்கு பிறகு எந்த மறைவான ஞானங்கள் வெளிப்படையானவை யாரிடத்தில் இருந்ததோ அந்த ரப்பிடத்தில் நீங்கள் ஓட்டிச் செல்லப்படுவீர்கள் அழைத்துச் செல்லப்படுவீர்கள் அவன் உங்களுக்கு அறிவிப்பான் நீங்கள் செய்த அமல்களை اينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة பலமான இரும்பு கோட்டைகளை கட்டிக்கொண்டு நீங்கள் உள்ள இருந்தாலும் அங்கும் உங்களை இந்த மரணம் சந்திக்க வரும் மரணத்துடைய நிலைமை மருத்துவர்கள் எம்மை சுற்றி உறவுகள் எம்மை சுற்றி ஒரு முக்மீனாக இருந்தால் ஒரு முஸ்லிமாக இருந்தால் ரப்பை தெரிந்தவனாக இருந்தால் மார்க்கத்தை தெரிந்தவனாக இருந்தால் ஒரு வார்த்தையை சொல்ல முற்படுவான் என்ன வார்த்தை என்ன வார்த்தை அல்லா யாருக்கு அருள் செய்கிறானோ அவர்களுக்கு இலகுவாக இருக்கும் அல்லா யாருக்கு அருள் செய்யவில்லையோ அவர்களுக்கு அந்த உதடுகள் மலைகளை விட கனமாகிவிடும் முடியாது அசைக்க முடியாது அவர் நினைப்பதை கூற முடியாது அங்க இருக்கக்கூடிய சில மனிதர்கள் சொல்லலாம் இவர் சொல்ல முற்படுகிறார் ஆனால் முடியவில்லை என்று சிலர் சொல்லலாம் இவர் ஏதோ ஏதோ இடத்திலே பேச நினைக்கிறார் ஆனால் முடியவில்லை என்று சிலர் சொல்லலாம் இவர் இதை பற்றிய மடத்திலே கூறியே ஆக வேண்டும் ஏன் கூறாமல் இருக்கிறார் என்று எல்லாவற்றையும் கேட்பான் அங்கே பேசக்கூடிய அனைத்தும் அவனுடைய செவிக்கு விழும் பிள்ளை என் தந்தையே மனைவி என் கணவனே பெற்றோர்கள் அழைப்பார்கள் உறவுகள் அழைப்பார்கள் எங்களை விட்டு பிரிந்து விடாதீர்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தேவை நீங்கள் இல்லாத வாழ்வை நாங்கள் எண்ணி பார்க்க முடியாது என்று கதறுவார்கள் அந்த நிலைமை வரும் அவனால் அவனுடைய நாவுகளை அழைக்க முடியாது அவன் உள்ளம் என்னும் பேச நினைக்கும் என் மனைவியே என்னுடைய பெற்றோர்களே உறவுகளே இதோ இந்த வீடு உங்களுக்காக நான் அமைத்தது என்னுடைய வாழ்க்கை உங்களுக்காக நான் செலவழித்தது என்னுடைய செல்வம் அனைத்தும் உங்களுக்காக நான் விட்டு செல்வது என்னை பாதுகாப்பதற்கு ஏதாவது உதவியை செய்யுங்கள் என்று உள்ளம் கேட்க நினைக்கும் முடியாது அல்லாஹ் சொல்கிறான் அந்த உயிர் அந்த தொண்டை குழியை அடைத்து விட்டால் தந்துரூன் ஒருவேளை நீங்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கலாம்

நீங்கள் இவர் இவருக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்து அதற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்புவார் என்பதை பற்றிய நம்பிக்கை இல்லாதவர்களாக நீங்கள் இருந்தால் சாது அல்லா எடுக்கிறான் இந்த உயிரை மீண்டும் இந்த உயிரை இந்த உடலில் செலுத்தி பாருங்கள் சாது கண்ணியத்துக்குரியவர்களே அவனுடைய இறுதி முடிவு அமையக்கூடிய அந்த நேரம் அல்கவாத்தீம் நபிமார்கள் வாழ்வில் கவலையே இல்லாத ஒரு நிலைமை அது அல்கவாத்தீம் சில நாளுக்கு முன்னால் நீங்கள் சில வீடியோக்களை பார்த்திருக்கலாம் மக்காவில் ஒரு ஜாமியாவில் ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒரு ஷேக் அசருடைய தொழுகையை தொழுதார் தஸ்பீகை எண்ணிக்கொண்டிருந்தார் அதே நிலையில் பார்த்ததுண்டா ஒரு மனிதர் காபாவிற்கு முன்னால் தவாஃபை முடித்து தொழுதார் சுஜூதில் இருந்தார் மரணித்தார் ஒரு மனிதர் குர்ஆனை கொண்டிருந்தார் அதே நிலையில் மரணித்தார் ஒரு மனிதர் தொழுகையில் சஃபில் இருந்தால் விழுந்தார் அதற்கு பிறகு அவர் எழவில்லை மரணித்தார் இப்படி எத்தனையோ மரணங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம் ஒரு மனிதர் இஸ்லாமை ஏற்றார் ஏற்ற அந்த நாளுடைய இரவில் மரணித்தார் ஏராளமான செய்திகளை சுஜூதில் மரணித்தவர்களை அரபாவில் மரணித்தவர்களை ஆடையை களைவதற்கு முன்னால் ஹஜ்ஜில் மரணித்தவர்களை இந்த முடிவெல்லாம் இயற்கையாக ஏற்படுகிறது என்ற எண்ணமா கிடையாது நல்ல மரணம் இயற்கையாக ஏற்படாது நல்ல மரணத்தை ஒருவன் ஏற்படுத்த வேண்டும் அவன் ஏற்படுத்தினால்தான் என்னுடைய மரணம் நல்ல மரணமாக அமையும் صلى الله عليه وسلم ديتان شنارك إذا أراد الله بعبد خيرا استعمله الله رادي عنك نلوي نادي نال سيل كيف يستعمله يا رسول الله يبدي سيل غلي سيوي رسول الله صلى الله عليه وسلم هل يوفقه لعمل صالح قبل الموت மரணத்திற்கு முன்னால் நல்ல அமல்களை செய்யக்கூடிய அல்லாவருக்கு கொடுப்பான் அவன் சுஜூதில் மரணமாக வேண்டும் என்று அல்லா விரும்புவான் சுஜூதிலேயே உயிரை கைப்பற்றுவான் ஏன் அல்லாஹ் சுஜூதில் உயிரை கைப்பற்றுகிறான் ஏன் எஹராமில் அல்லாஹ் உயிரை கைப்பற்றுகிறான் ஏன் இந்த நிலைமையில் கைப்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் சொன்னார்கள் யுபஅது குல்லு அப்தின் அலா மா மா தஅலி ஒரு மனிதன் எப்படி மரணிப்பானோ அப்படியே மறுமையில் எழுப்பப்படுவான் சுஜூதில் மரணித்தவன் சுஜூதுடைய நிலைமையிலே நிலைமையிலேயே எழுப்பப்படுவான் ஹஜ்ஜில் மரணித்தவன் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் ஒவல் முல் என்ற ஓதிக்கொண்டு எழுந்து வருவான் குரு ஆணை ஓதி மரணித்தவன் குரு ஆணை ஓதிய நிலையிலேயே எழுந்து வருவான் அது தான் பாவமும் பாவத்தில் மரணித்தவன் பாவத்தின் மரணத்தில் பாவத்தின் நிலையிலேயே எழுந்து வருவான் ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படியே மரணிப்பான் சேர்ந்து தொழுதவன் தான் அன்றைய தினம் மரணிக்கும் பொழுது சுபுஹை தொழுவான் குரு ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்தான் தான் ஆணை ஓதிய நிலையில் மரணம் ஆவார் சுஜூதில் ரப்பை நெருங்க வேண்டும் என்று விரும்பியவர் தான் தன்னுடைய வாழ்நாளில் சுஜூதில் மரணம் ஆவார் எங்களுக்கு சுஜூதில் மரணத்தை ஏற்படுத்து எல்லோரும் ஆமீன் சொல்லுவோம் ஆனால் காலை நாளை காலை மாட்டோம் என்னுடைய ஜமாட்டமுடையடைய தொழுகை எப்போதுதான் சூரியன் உதயமானதற்கு பிறகுதான் பாவத்தின் நிலையை செய்பவன் பாவத்தின் நிலையிலேயே மரணமாவான் ஒரு ஷேக் ஒரு மனிதர் வந்தார் ஒரு வாலிபர் வந்தார் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது கேட்டார் ஒரு மரண ஒரு மரணத்தை பற்றி விளக்கம் எனக்கு தேவை என்ன மரணம் அது என் தந்தையின் மரணம் எப்படிப்பட்ட நிலை எங்களோடு என் தாயோடு எங்களோடு இரவு உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் திடீரென்று அவருக்கு உணவு தொண்டையை அடைத்தது வாந்தி வருவது போல் இருந்தது கழிவறைக்கு சென்றார் சிறிது நேரத்திற்கு பிறகு ஏதோ சத்தம் கேட்டது என் தாய் சொன்னார்கள் நீங்கள் சென்று உன்னுடைய தந்தையுடைய நிலைமை என்னவென்று சென்று பார்த்தார்கள் அவருடைய முகம் அந்த கழிவறையின் உள்ளே இருக்கக்கூடிய நிலையில் உயிர் பிரிந்திருந்தது என் தாயிடத்தில் கேட்டேன் இப்படிப்பட்ட நிலைமைக்கு என் தந்தை என்ன செய்தார் என் தாய் சொன்னார்கள் தொழுகையை விடக்கூடிய பழக்கம் உள்ளவராக உன் தந்தை இருந்தார் என்று அவர்களே என்ன விளக்கம் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுபவனுக்கு இது அல்ல உடைய கல்வியின்படி ஹராமுடைய விஷயத்தை நெருங்கிய நிலையில் ஒருவர் மரணமானார் என்றால் வட்டியை சாப்பிட்டவராக இருப்பார் விளக்கமாக இருக்கலாம் என்று சொன்னார்கள் அதுதான் கண்ணியத்துக்குரியவர்கள் ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படியே மரணிப்பான் ஹராமை யிற்றிலே ஏற்றி வாழ்ந்தவன் ஹராமை உண்ட நிலையிலேயே மரணிப்பான் செயல்களை தனிமையில் செய்தவன் ஒருவேளை அந்த அசிங்கமான செயலை செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே மரணிப்பான் தவறான காட்சிகள் காட்சிகளை யாரும் பார்க்கவில்லை என்று பார்த்தவன் ஒருவேளை அந்த தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே மரணிப்பார் வாழ்வு எப்படியோ அப்படித்தான் மரணம் மரணம் எப்படியோ அப்படித்தான் மறுமையுடைய எழுப்பு அல்லாஹ் ரபுல் ஆலமி நம்முடைய மரணத்தை சிறந்த மரணமாக ஆக்கி தருவானாக